நாடக மன்றத்தை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து கலை சொந்தங்களுக்கும் அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, அது மட்டும் இல்லாமல் விடிவெளி யூடியூப் சேனல் மற்றும் வில்லேஜ் காமெடியன்ஸ் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. ஆதரவு கொடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா மஞ்சாவோடைய பிறந்த நாள் அன்னைக்கு, ராஜசேகரோடைய பிறந்த நாள் அன்னைக்கு எனக்கு சில்வர் பிளே பட்டன் வந்திருக்கு.
சில்வர் கலர்ல வந்திருக்குது. அதுவும் சில்வர் கலர்லயே வந்திருக்குது.
ஆமா ஆமா, சொல்லு.
அனைத்து மக்களும் என்னுடைய அண்ணனுடைய சேனலை பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பெரிய அப்பா.
அவரு ரோஜா நாடக மன்ற நடிகர் அவரு.
எனக்கு என்ன மாத்திக்கலாம்.
தோ வாங்க வாங்க, தோ வரேன்.
இவங்க நினைக்கிறது அந்த கம்பெனி நினைச்சிட்டு போறாங்க.
இவங்க வாடா.
தெருக்கூத்து நடிகர்
இல்ல இல்லம்மா, உனக்கு தெரியுதா பாப்பா?
அவரு இல்ல, காலேஜ் கட்டுவார் அவரு. தெரிஞ்ச ரமேஷ் அண்ணா
என்ன தெரியுதா உனக்கு?
விடிவெள்ளி யூடியூப் சேனல்காரு,
காலேஜ் கட்டுவார், காலேஜ் கட்டுவார், லாஸ்ட் வருவார் காலேஜ்.
விடிவெள்ளி யூடியூப் சேனல்காரு இவர் தான்.
இவர் தான் ஹீரோ. அதுல கம்பெனில பாத்துக்கிறீங்களா?
கதாநாயகன் எழிலரசன்
சிவநாசன் கட்டுவார்.
உங்க அப்பா எங்கிறாரா?
வாழ்த்துக்கள் சொல்லுப்பா.
கருணாகரன் தெரியுமா?
பாதி இருக்குது.
செத்துட்டாரு.
அண்ணன்
அங்க இருக்கும்போது
நான் இங்க எத்தனாண்ணா? அஞ்சாண்ணா இன்னும் கொடுக்கல.
கொடுக்கல இல்லையா? ஒன்றும்?
என்ன தம்பியா?
வச்சுட்டு இருக்கிறாரு.
ஆ பாப்பாரு.
ம் ம் சொல்லிட்டு போ, சொல்லிட்டு போ, சொல்லிட்டு போ.
எப்படி எடுக்கிறாரு, எப்படி எடுக்கிறாரு பாரு.
அவங்களுக்கு சேனல் பேர் தெரியாது. உங்க வீடியோஸ் எல்லாம் வச்சு காமிச்சா பாத்து.
பாத்தீங்கன்னா சரி,
என் சேனல் பார்க்காது, இதெல்லாம் பார்க்காது.
அவங்க இருக்கிறது என் சேனல்ல குவாலிட்டியா இருக்கும் பாருங்க.
பார்க்கவே தேவையில்லப்பா, கொடுப்பா.
இல்ல கலரா இருக்கும்.
இல்ல ஆ
தம்பி அருண், இவர் தான் ஆரணி நாடக உலக சிஇஓ.
சிஓ இல்லப்பா, டி ஒன்னு. இன்னத்துக்கு தான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரியல, விடிவே என்ன அதுங்காட்டு.
ஆர்வத்தில் எடுத்துங்கிறாரு.
உங்க வீடியோ எதுக்கும் பிரயோஜனம் இல்லை. நம்ம கேமரா கிளாரிட்டி எப்படி இருக்குது பாரு. நம்ம சேனல் எப்படி பாரு.
ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் பாத்துக்கிறேன்ப்பா,
என்ன கேட்டா கம்ப்யூட்டர்ல போய் எடுத்து
இல்லை உன் சேனலா என் சேனலான்னு பார்த்துரு, பார்த்துருவோம்.
பாத்துலம்பா.
யாரும் இருக்காங்களா? அந்த அண்ணன்
இதோ அண்ணா இருக்கிறாரு.
மஞ்சாண்ணன் பிறந்தநாள் பருவதமலை அடிவாரத்தில் நடைபெற்று மக்களுக்கு இன்று கேக் எல்லாம் வழங்கப்படுகிறது.
இன்று.
துருத்தி துருத்தி எடுக்கிறார்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா திரும்பி பார் யூடியூப் சேனலில் இன்று அல்லது நாளை மிக விரைவில் பதிவாகும்.
ஆமா, இல்லை நாளை காலையில வெளியிட போடும் எல்லா வீடியோ.
இது யாரு?
படுத்துருக்காரு தூங்குறாரா?
நான் நைட்டே போட்டுருவேன்.
என்ன ஐஸ் கேக் போடுறது
என்ன சொல்லிவிட ஐஸ் கேக்கு
ஆமா,
பரவாயில்ல, எல்லாரும் புரிஞ்சுவாங்களா கேட்கப்பா.
தான்.
பிறந்த நாள் முன்னிட்டு பருவதமலை அடிவாரத்தில் பைக் ஸ்டாண்ட் உரிமையாளர்களுக்கு கேக் வழங்கப்படுகிறது. அனைவரும் பாருங்கள் எந்த காட்சியை,
மொத்த வீடியோ வந்து நான் அப்டேட் பண்ணிடுவேன் சேனல்ல.
அற்புதமான காட்சி.
ம் ம் போடா.
அவங்க வந்து உட்காந்து அப்படியே கோயில் சுற்றி வந்துருக்காங்க.
அது ஃபுல்லாயிடு, கடை ஃபுல்லாயிடு, எடுத்து போடு.
ரோஜா கம்பெனியில் புதியதாக கதாநாயகன் உருவாகி கொண்டிருக்கிறார்.
அவ்வளோதான். இப்போ எனக்கு வேலை கிடையாதா?
பாருங்கள், இதில் யார் என்று லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வேணாம் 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 வேணாம்.
விடாது அவ்வளோ சீக்கிரம் அப்படியே வாயில இருக்கும்.
என் மூஞ்சில மட பூசிக்கிறாங்க.
இதே வா, போதும் வா.